A world's largest astrological community. A complete astrological solution and research center in India. Tamil, Telugu, Malayalam and Sanskrit.
SagadevarOnlineAstroTV. நம் வாழ்வில் ஓர் பூர்ண கடாட்சம். எங்கேயும் எப்போதும் சிறப்புடன் கண்டு மகிழுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சகாதேவ மாநாடு 4வது மாநாடு வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்குதுங்க. அதாவது எனக்கு பேச வாய்ப்பளித்த சிவசூரியன் ஐயாவுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக்கிறேங்க. நான் வந்து என்னோட தலைப்பு வந்து திருமண பொருத்தத்தை பற்றி பேச சொல்லியிருக்காங்க. திருமண பொருத்தம் பார்க்கும்போது மட்டும் முக்கியமான அது அவசியம் பாருங்கள். அதில் வந்து ஃபஸ்ட்டு திருமண பொருத்தம் பார்க்கும்போது இந்த ரஜ்ஜு பொருத்தத்தை வச்சு காலைல ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், ரஜ்ஜு பொருத்தத்தை சொல்லிட்டு இருந்தாருங்க. அது அவசியம் பாருங்கள். ரஜ்ஜு பொருத்தம் முக்கியம் பார்க்கணும். அதில் வந்து இந்த ஆரோகணம் அவரோகணம் சொல்லியிருக்காருங்க. அது வந்து சில ராசி சில நட்சத்திரங்களுக்கு சேர்க்கலாம், நல்லா இருக்காங்க. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மொத்தமாக ரஜ்ஜு பொருத்தமே ஆகாதுன்னு அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. அது இப்போ நடைமுறைக்கு பார்க்கும்போது ரஜ்ஜு பொருத்தம் வந்து சில ரஜ்ஜுகள் வந்து நல்லா இருக்காங்க. அதே மாதிரி திருமண பொருத்தத்தில் வந்து மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது வந்து இந்த 6ஆம் இடத்தோட திசையும் 8ஆம் இடத்தோட திசையும் கணவர், அதாவது பெண்ணுக்கும் பையனுக்கும் நடக்கும்போது அதை பொருத்தினோம்னா அவங்களுக்குள்ள வாக்குவாதம் கண்டிப்பாக வருதுங்க. அதே மாதிரி பகத்திசைகள், இப்போ ஒருத்தருக்கு சனி திசை நடந்து இன்னொருத்தருக்கு வந்து செவ்வாய் திசை இல்லை சூரிய திசை, செவ்வாய் திசை நடந்தாலே பாதிப்பு தான், செவ்வாய் திசையும் பாதிப்பு தான் வரும். சனியும் செவ்வாயும் பாதிப்புகள் வருங்க. செவ்வாய் திசை சனி திசை நடக்கிறவங்களுக்கும் சேர்க்கறது அவ்வளோ சிறப்பு இருக்காதுங்க. அது திசையும் நம்ம நல்லா பார்க்கணும். இந்த நட்சத்திர பொருத்தம் வந்து இந்த 20 ஃபஸ்ட்டு வந்துங்க ராசியை வச்சு பாருங்கள். ராசிக்கு வந்து இப்போ மேச ராசியை வச்சுங்க. மேச ராசிக்கு ரெண்டாவது ராசி ரிஷப ராசி வரும். பொண்ணு வந்து மேசமாக இருந்து பையன் ரிஷபமாக இருந்தால் சேர்க்கக்கூடாதுங்க. ஏன்னா ரெண்டாவது ராசிங்கிறது தீர்க்க சுமங்கலி பொருத்தம் வராதுங்க. அது நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, நட்சத்திர பொருத்தத்தை வச்சு பொருத்துறாங்க. அது அவ்வளோ சிறப்பாக இருக்காதுங்க. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மேச ராசிக்கு மூணாவது ராசிங்கிறது மிதுன ராசி வரும். அந்த மிதுன ராசிங்கிறது பெண்ணுக்கு வந்து பெண்ணு ராசிக்கு வச்சு என்ன பார்த்தீங்கன்னா மூணாவது ராசி விபத்து ராசியாக வருதுங்க. அதுவும் நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ராசி கடக ராசி. மேசத்துலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. காலபுருஷர் மேசத்துலேருந்து கணக்கு பண்ணும்போது நாலாவது ராசி வந்து கடக ராசியாக வருங்க. அந்த கடக ராசியும் அவ்வளோ நாலாவது ராசிங்கிறது ஒரு பெரும்பாலும் பெண்ணுக்கு 13 நட்சத்திரம் தாண்டி இருந்தால் அவங்கள அந்த நட்சத்திரத்தை நம்ம சேர்க்கலாங்க. அது மேச ராசியை வச்சு கணக்கு பண்ணும்போது மேச ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி 5வது ராசியாக வருங்க. அது வந்து பார்த்திங்கன்னா 13 நட்சத்திரம் வந்துடும். நெருப்பு நெருப்பும் காலைல ஐயா சொன்னார், மேசம் நெருப்பு, சிம்மமும் நெருப்புங்க. அந்த நெருப்பு நெருப்பும் சேர்க்கலாம். ஏன்னா அது வந்து ஓரளவு பெரும்பாலும் ஒத்து போகிறாங்க. நெருப்புக்கு கால இப்போ லாஸ்ட்டாக ஒருத்தர் பேசினார், நெருப்பு ராசி, நீர் ராசி, காற்று ராசி ஆகான்னு சொல்லியிருக்காருங்க. நம்ம பஞ்சபூதத்தில் வாழ்கிற போது இதை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லதுங்க. அதாவது அடுத்த ராசி கன்னி ராசி, 6வது ராசிங்க. கன்னி ராசி 6வது ராசி இருந்தாலும் மேசத்துக்கு 6வது ராசியாக வரும்போது நமக்கு வந்து பெரும்பாலும் அனுகூல பொருத்தம்னு கொடுத்துருக்காங்க. சில நூலில் கொடுத்துருக்காங்க. அதுலேயும் அஸ்வின் நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் 12வது நட்சத்திரமும் வருங்க. அதை சேர்க்கக்கூடாதுங்க.